ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய IPL 2025 auction recap நம்மளுடைய HARDIK PANDYA இன்னைக்கு வெளியிட்டிருந்தார். ஸோ ஆக்ஷனை பற்றி நம்மளுடைய HARDIK PANDYA totally இன்னைக்கு வந்துட்டு மும்பை இந்தியன்ஸோட வீடியோவில் பேசியிருந்தார். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்துட்டு சொல்லியிருந்த விஷயம், ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் ரெகுலர்லி வந்துட்டு டீமோட டச்சில் தான் இருந்தேன். ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத மஹேலா ஜெயவர்தனே ஆஸ் அ ஹெட் கோச்சாக எனக்கு கம்யூனிகேட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேயில் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 75% ஆஃப் the time முடிஞ்சும் நாங்கள் எந்த ஒரு பிளேயரையுமே எடுக்கல. அதற்கு முக்கியமான ரீசன் எங்களுக்கு வந்துட்டு எங்களோட பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த பிளேயர்ஸ் அந்த டைம் வரைக்கும் வரவே இல்லை. ஸோ ட்ரெண்ட் போல்ட் எங்களுக்கு வேணும்னு நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ட்ரெண்ட் போல்ட் எடுத்தது தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு பிக்காக இருந்தது. ஸோ அப்போவே நாங்கள் எங்களோட ட்ராக்குக்கு வந்துட்டோம் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக எங்களுடைய பிக்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஹோல்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் டீமுக்கு வந்துட்டு ஹோல்ஸ் இருக்குது, எதெல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினச்சனோ அது எல்லாமே ஃபில் ஆகிருக்கு. ஸோ டோட்டலி எங்களுடைய டீமோட வீக்னஸ் அண்ட் பேசஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கவர் பண்ணிட்டோம். எஸ்பெஷலி எங்களோட டீமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்ட் போல்ட் உள்ளே வந்தது ரொம்பவே ஹாப்பினஸை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் fresh players and hard hitters. So டோட்டலாக வில் ஜாக்ஸை வாங்கினதெல்லாம் உண்மையிலேயே ஒரு குவாலிட்டியான பிக்கு. ஸோ கண்டிப்பாக பிளேயர்ஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இங்கே மும்பை இந்தியன்ஸில் உங்களுக்கு வந்துட்டு அந்த கல்ச்சர், அந்த டீமோட வந்துட்டு உங்களுடைய பாண்ட் அப்படிங்கிறதுக்கு நான் ஆஸ் அ கேப்டனாக உறுதியளிக்கிறேன். உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸையும் இங்கே வந்துட்டு நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஏன்னா உங்களை வந்துட்டு ஒரு டீம் வந்து எடுத்திருக்கு, அதுவும் எஸ்பெஷலி மும்பை இந்தியன்ஸ் எடுத்திருக்கிறாங்கன்னா ஸோ அந்த ஸ்கவுட்டிங் டீம் உங்களை வந்துட்டு குறி வச்சதுனால தான் நீங்கள் மும்பை இந்தியன்ஸில் இருக்கீங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸோட ஸ்கவுட் டீம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறவங்க. ஏன்னா அதே ஒரு ஸ்கவுட் டீம் தான் என்னையும் பல வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க. இப்போது நான் வந்து டீம் இந்தியாவுக்காக ஆடிட்டு இருக்கேன். இப்போ நான் இந்த லெவலில் இருக்கிறேன் அப்படின்னா என்ன இந்த லெவலில் உருவாக்குனதுக்கு முக்கியமான ரீசன் மும்பை இந்தியன்ஸோட ஸ்கவுட் டீம் தான். நான் என்ன மட்டும் சொல்லல, குருணால் பாண்டியா எடுத்துக்கோங்க. இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திலக் வர்மானு மும்பை இந்தியன்ஸ் கேம்ப்லேருந்து வந்து ஸோ டோட்டலி எஃபிஷியண்ட்டாக உருவான பிளேயர்ஸில் நான் குருணால் பாண்டியா, திலக் வர்மா, பும்ரா, சூரியகுமார் யாதவ் வரைக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐயோட ஸ்கவுட்டிங் டேலண்ட் செமையாகவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது அந்த ஒரு ஸ்கவுட்டிங் டேலண்ட் வந்துட்டு உங்களை வந்து பிக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களை அந்த ஒரு ஸ்கவுட்டிங் டீம் வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கு அப்படின்னா நீங்கள் ஒரு பிளேயராக ஆல்ரெடி வந்து ஜெயிச்சிட்டிங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் பேசணும். ஸோ உங்களோட பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் பை மேட்ச் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தாலும் அதை வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண கற்றுக்கணும். ஸோ அதை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களாலையும் வந்துட்டு ஃப்யூச்சரில் இன்டர்நேஷ்னலில் வந்துட்டு போய் வேறு லெவலில் வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக இருக்க முடியும். ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு கேரண்டி தரேன். அதுக்கு என்ன விதமான ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு வேணும்னாலும் மும்பை இந்தியன்ஸ் உங்களுக்கு வந்து அதை பண்ணி கொடுக்கும். இதுதான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸுக்கு ஒரு மெசேஜ் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய சைடில் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கொடுங்க, மற்றபடி உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல வந்துட்டு பிளேயர்ஸ்க்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிறாரு.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீம்லேருந்து வெளியேறின பிளேயர்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன், அதாவது லாங் டைம் ஒரு டீமில் இருந்துட்டு இப்போது ஒரு புது ஸ்டார்ட்காக புது டீமுக்கு போயிருக்கிற பிளேயர்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய thanks. So totally வந்து உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லாமே என்னால் வந்து அதை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அதே ஒரு நிலமையில நானுமே இருந்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மும்பை இந்தியன்ஸில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. நீங்கள் நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெமரிஸை க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, ட்ராஃபிஸை வின் பண்ணியிருப்பீங்க, மேட்சஸை வந்து வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்லேருந்து அப்படியே உங்களை எடுத்துகிட்டு நீங்கள் போய் ஒரு புது ஒரு டீமுக்காக விளாடணும், அங்கே நீங்கள் ஃப்ரம் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து அதை வந்து ஒத்துக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. பட் அதுக்கு நம்ம பழகி தான் ஆகணும். அந்த எல்லாருக்குமே ஆல் the best அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னார். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸும் எம்ஐயும் மிஸ் பண்ணுற முதல் பிளேயர் அப்படின்னா உண்மையாக அது வந்து இஷான் கிஷன் தான். ஸோ அவ்வளோ வருஷம் நம்ம கூட இருந்துட்டு இப்போ ஒரு எஸ்ஆர்ஹெச்சுக்கு போகிறாரு. அங்கேயும் அவருக்கு வந்துட்டு அவர் ரீசெண்டாக விளாண்டுருக்கிற ஓப்பனிங் ஸ்பாட் அப்படிங்கிறது கிடைக்காது, மிடில் ஆர்டர் ஸ்பாட் அப்படிங்கிறது தான் கிடைக்கும். ஸோ அதையும் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு அவர் வந்து பூர்த்தி பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிற இந்த ஒரு டீம் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் எஃபிஷியண்ட்டான ஒரு டீம் தான். எங்களுடைய ரோல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் மெயின் ஆக்ஷனே ஆரம்பிக்குது. ஸோ அதாவது ட்ராஃபி அப்படிங்கிறத மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த ட்ராஃபி வின் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஸ்குவாடை வச்சு கண்டிப்பாக என்னால் வின் பண்ணி கொடுக்க முடியும். லாஸ்ட் இயர் டோட்டலி வந்து அது வேறு ஒரு லெவலில் இருந்தது. அது இந்த இடத்துல வந்து நம்ம பேச வேணாம். நிறைய விஷயங்கள் நிறைய நிறைய பிளேயர்ஸை வந்துட்டு அஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரி லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் பண்ணுச்சு. இந்த தடவை அந்த மாதிரி எந்த விதமும் இல்லாமல் ஒரு புது ஃப்ரெஷ்ஷான டீம் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக எங்களுடைய க்ளாரியை நாங்கள் எடுக்கிறதுக்கு மீண்டும் வருவோம். ஸோ எல்லாருக்குமே ஆல் the best. நம்ம எல்லாருமே நல்ல ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா நம்மளுடைய சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய கேப்டனாக எப்பவும் நம்ம கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி HARDIK PANDYA AUCTION ரீகாவை முடித்தார். மெயின் விஷயம் அவர் பேசினது டீமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் அப்படிங்கிறதுல அவருமே இன்வால்வ் ஆகிருக்கிறார் அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேஸையும் நாங்கள் கவர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதும், புது பிளேயர்ஸில் வந்து ட்ரெண்ட் போல்ட் will ஜாக்ஸுக்கு நான் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். ராபின் மின்ஸையும் அந்த இடத்துல பர்டிகுலர்லி மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ டோட்டலி வந்துட்டு ஒரு எஃபிஷியண்ட்டான டீம் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ராஃபி வின் பண்ணுறதுல HARDIK ரொம்பவே ஆர்வமாக இருக்கார். வெயிட் பண்ணி பார்ப்போம் மும்பை இந்தியன்ஸோட பர்ஃபார்மன்ஸ் IPL 2025 இந்த லெவலில் ஃபயராக இருக்குன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.